கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் எழுபத்தி ஒன்றாவது வசனம். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத் பன்னிருவரில் ஒருவனாயிருந்தும் தம்மை காட்டி கொடுக்க போகிறவனாய் இருந்தபடியால் அவனை குறித்து இப்படி சொன்னார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்டு அநேகர் இது கடினமான உபதேசம் என்று சொல்லி அவரை விட்டு விலகுகிறார்கள். இதை கண்டதும் சீஷர்கள் வந்து இயேசுவினிடத்தில் சொல்லுகிறார்கள், அநேகர் விலகி போகிறார்கள் ஆண்டவரே என்று சொல்லும்போது இயேசு கேட்டார் அவர்களை பார்த்து, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களா என்று. அப்பொழுது பேதுரு சொல்லுகிறான், யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே, ஜீவனுள்ள வார்த்தைகள் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் பன்னிரண்டு பேரை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்று சொல்லுகிறார். இங்கே அவர் யாரை குறித்து சொல்லுகிறார் என்றும் அடுத்த வசனத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாஸ் காரியோத்தை குறித்து கர்த்தர் இப்படி சொல்லுகிறார். உண்மையாகவே நீங்கள் அதில் கவனித்தீர்களேயானால் இயேசு சொல்லும்போது அவரை எப்படியாகிலும் காட்டி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்குள்ளே இல்லை. ஆனால் நம்முடைய நாளையை அவர் அறிந்தவர். யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரத்துக்கு பிற்பாடுதான் யூதாஸ் போய் அவரை காட்டி கொடுக்க வகை தேடுகிறதை குறித்து நம்மால் பார்க்க முடியும். இப்பொழுது இயேசு இந்த காரியத்தை சொல்லும்போது யூதாசுக்குள்ளே அப்படிப்பட்ட எந்த ஒரு எண்ணமும் இல்லை. ஆனால் நம்முடைய நாளை அறிந்து இன்று நம்மோடு பேசுகிறவர் நாம் ஆராதிக்கிற தேவன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய சர்வத்தையும் அறிந்தவர். இந்த நாளில் இந்த வார்த்தையை எடுத்து பேச காரணம் இதுதான். கர்த்தர் நம்மோடு சொல்லுகிற வார்த்தை இதுதான். உன்னை குறித்து பேசப்படுகிறவைகளை குறித்து எச்சரிக்கையாயிரு.
உன்னை குறித்து என்ன பேசப்படுகிறது என்பதை நீ கவனிக்க வேண்டும். தேவ சமூகத்திலே நாம் அமர்ந்து வேதத்தை வாசிக்கும் போதும், அப்பா சமூகத்தில் அமர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போதும், நம்மை நோக்கி வருகிற வார்த்தைகளை கவனமாய் கேட்க வேண்டும். யாருக்கோ பேசுகிறார் என்று சொல்லி இருந்து விடக்கூடாது. யாரையோ குறித்து சொல்லுகிறார், நான் அப்படி அல்ல என்று சொல்லி விட்டுவிடக்கூடாது. நம் காதுகள் கேட்க கர்த்தர் பேசுகிறார் என்றால் அந்த வார்த்தையை நமக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறரை கை காட்டி இது உனக்கு தான், இது உனக்கு தான் என்று சொல்லி விட்டுவிடக்கூடாது. அந்த வார்த்தையை எடுத்து வைத்து நம்முடைய வாழ்க்கை அந்த வார்த்தைக்கு முன்பாக வைத்து, ஆண்டவரே, இந்த காரியத்தில் நீர் என்னை இன்று எச்சரித்திருக்கிறீர், நான் விழாதபடி வழுவாதபடி காத்து கொள்ளும் என்று சொல்லி நாம் ஜாக்கிரதையோடு நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறாரே, பன்னிரண்டு பேரை நான் தெரிந்து கொண்டேனே, உங்களில் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்று. அதாவது தம்மை காட்டி கொடுக்க போகிற யூதாசை குறித்து சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் போதே உண்மையாய் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த பனிரெண்டு பேரும் ஜெபித்திருக்கணும். எப்படி ஜெபித்திருக்கணும் தெரியுமா? அது நானா இருக்கக்கூடாது ஆண்டவரே, அது நானா இருக்கக்கூடாது ஆண்டவரே, அப்படி கண்டிப்பாக ஜெபித்திருக்கணும். அதில் ஒருவன் தான் இந்த யூதாஸ். அவர் யாரையோ குறித்து சொல்லுகிறார் என்று சொல்லி விட்டு விட்டார்கள். அதே போலதான் உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுக்க போகிறான் என்று சொன்னபோது எல்லாரும் கேட்டாங்க, நானோ நானோ என்று. கூட்டத்தில் யூதாசும் கேட்டான். அப்பொழுது அவன் காட்டி கொடுக்க தீர்மானித்திருந்தான். அவனுக்கு தெரியுது, தன்னோடு தான் பேசுகிறார், தன்னை குறித்து தான் பேசுகிறார் என்று. மூன்றரை வருடம் இயேசுவோடு இருந்தான். யூதாசை குறித்து அவனுக்கு எச்சரிப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். என்னை காட்டி கொடுக்கிறவனுக்கு ஐயோ என்றும் சொல்லுகிறார். எல்லாவற்றையும் தெளிவாய் சொல்லியும் எச்சரித்தும் தன்னை குறித்து பேசப்பட்டவைகளை அவன் கவனியாதே போனான். அவன் விழுந்து விட்டான். இந்த நாளில் என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, வெறுமனே வாக்குத்தத்த வார்த்தைகளை மாத்திரம் எடுத்து வைத்து மற்ற வார்த்தைகளை அலட்சியம் பண்ணுகிறவர்களை ஒரு நாளும் காணப்படாதிருங்கள். இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் பரலோக தேவனால் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டவைகள். இதில் ஒன்றையும் நாம் தள்ள நமக்கு அனுமதி இல்லை. இதிலிருந்து ஒரு வார்த்தை எடுத்து தேவன் நம்மோடு பேசுகிறார் என்றால் காது கொடுத்து கவனமாய் கேட்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்ன இந்த வார்த்தைக்கு முன்பாக வைத்து பார்க்க வேண்டும். தேவன் பேசுகிற வார்த்தைகளுக்கு உணர்வுள்ள இருதயத்தோடு நாம் செவி கொடுக்கும் போது நாம் இந்த வார்த்தையினாலே காக்கப்படுவோம் என்பதிலே சந்தேகம் இல்லை. உங்களை குறித்து பேசப்படுகிறவைகளை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்களை அனுதினமும் நல் வார்த்தைகளை தந்து நல்வழியிலே நடத்துகிற எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு எங்களை குறித்து எங்களுக்காக பேசுகிற வார்த்தைகளை நாங்கள் கவனமாய் கேட்டு செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.